Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
ஆதீனத்தின் அந்த வீடியோ இருக்கு. ரகசிய வீடியோ எடுத்த உதவியாளர், தலைமறைவான பாஜக நிர்வாகி, தம்பியின் புகார், பிஏவுடன் ஆதீனம் ட்ரிப், பின்னணியில் விரியும் நெட்வொர்க். மயிலாடுதுறை அருகே அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தருமபுர ஆதீன சைவ மடம் அமைந்துள்ளது. பாரம்பரியம் கொண்ட தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தேழாவது தலைமை மடாதிபதியாக இருப்பவர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள். ஆதீன கர்த்தராக மாசிலாமணி சுவாமிகள் பதவியேற்ற நாளிலிருந்து ஆதீனம் தொடர் சர்ச்சைகளில் சிக்கி வருகிறது. முன்னதாக பாரம்பரியம் என்ற பெயரில் மறைந்து போன பல்லக்கு தூக்கும் விவகாரத்தை புதுப்பித்தது, காலம் காலமாக ஆதீன இடத்தில் வசித்து வந்த மக்களை கூண்டோடு அப்புறப்படுத்தியது, திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு எதிராக அவ்வப்போது வெளிப்படையாக அரசியல் செய்வது என தொடர்ந்து சர்ச்சைகள் தருமபுரம் ஆதீனத்தை சுற்றி வலம் வருகின்றன. ஆனால் இதையெல்லாம் பொருட்டாக கூட கருதாத ஆதீன கர்த்தா மாசிலாமணி தமிழக ஆளுநரை அழைத்து வந்து விழா நடத்துவது, அரசியல் பிரபலங்களை ஆதீனத்திற்கு அழைத்து ஆசி வழங்குவது என படு பிஸியாக வலம் வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் தருமபுரம் ஆதீனத்தின் தலைமை மடாதிபதியான மாசிலாமணி சுவாமிகள் நெருக்கமாக பெண்களுடன் இருக்கும் ஆபாச வீடியோக்கள் எடுத்து வைத்துள்ளோம் என்றும் அதை வெளியிடப் போகிறோம் என்றும் சிலர் ஆதீன கர்த்தாவை மிரட்டி ஆதாயம் அடைந்து வருவதாக மடத்திலிருந்து கிசுகிசுப்புகள் எழுந்தன. ஆனால் உறுதியான தகவல் ஏதும் வெளிவராமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் மடாதிபதியின் சகோதரரும் ஆதீன உதவியாளருமான விருத்தகிரி என்பவர் புகார் ஒன்றை மயிலாடுதுறை எஸ்பியிடம் நேரடியாக வழங்கியிருந்தார். அதில் தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையைச் சேர்ந்த வினோத் மற்றும் மடாதிபதியின் உதவியாளர் செந்தில் என்பவரும் தன்னை வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொண்டனர். அப்போது பேசியவர்கள் தருமபுரம் ஆதீனத்தின் தலைமை மடாதிபதியான ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி சுவாமிகளின் ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ பதிவுகள் தங்களிடம் இருப்பதாக சொல்லினர். அதனை வெளியிடாமல் இருக்க வேண்டுமென்றால் தங்களை நேரில் சந்திக்க வேண்டுமெனவும் மிரட்டினர். இதையடுத்து நேரிலும் சந்தித்து மடாதிபதியின் ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ தங்களிடம் இருப்பதாகவும் அதனை சமூக வலைத்தளங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியிடாமல் இருக்க வேண்டுமென்றால் பணம் தர வேண்டும் என்றும் கூறி மிரட்டல் விடுத்தனர். நான் ஆதீனம் சம்பந்தப்பட்டது என்பதால் உயிருக்கு பயந்து மடத்தில் பேசி பணத்திற்கு முதலில் ஏற்பாடு செய்து தருகிறேன் என சொன்னேன். ஆனால் அவர்கள் தொடர்ந்து ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுத்து வந்தனர். ஒரு கட்டத்தில் மடாதிபதியின் சகோதரர் என்றும் பாராமல் என்னை கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சி செய்தார்கள்.
நல்வாய்ப்பாக சுவாமிகள் அருளால் உயிர் பிழைத்தேன். அப்போது மீண்டும் மிரட்டும் வகையில் பேசியவர்கள் திருவெண்காட்டையைச் சேர்ந்த ரவுடி விக்னேஷ் என்பவர் தொடர்பு கொள்வார் என எச்சரிக்கை செய்தனர். தொடர்ந்து ஆபாச வீடியோ தொடர்பாக பேசிய கலைமகள் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, பாரதிய ஜனதா கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம், வழக்கறிஞர் செய்யூர் ஜெயச்சந்திரன் மற்றும் திருக்கடையூர் விஜயகுமார் ஆகியோர் கேட்கிற பணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்துருங்க, நமக்கு எதுக்கு ரவுடிகளின் சவகாசம் என மிரட்டல் விடுத்து வந்தனர். இதனால் எங்கள் மடத்தை சேர்ந்தவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளனர். பெருந்தொகை கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்யவும் தயங்க மாட்டோம் என்றும் கூறி வருகின்றனர். ஆதீனத்தின் ஆபாச வீடியோ வெளியிட்டு அவப்பெயர் ஏற்படுத்த நினைக்கவும் பணம் பறிக்க நினைக்க எண்ணும் நபர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மடாதிபதியின் சகோதரர் தனது புகாரில் ஏழு பேர் மீது பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் ஆதீன கர்த்தர் மாசிலாமணி சுவாமிகளின் நேரடி உதவியாளர் திருவையார் செந்தில் என்பவரே ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி மிரட்டியதால் புகாரில் தனி கவனம் செலுத்தினர். ஆதீனத்தின் ஆபாச வீடியோ தொடர்பான புகாரை மயிலாடுதுறை சிறப்பு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் சம்பவம் உண்மை என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி ஆதாயம் பார்க்க முயன்ற ஆடுதுறை வினோத், திருவெண்காடு ரவுடி விக்னேஷ், கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு, உடந்தையாக செயல்பட்ட ஸ்ரீனிவாஸ் ஆகியோரை ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் கைது செய்தனர். அவர்களை இரவோடு இரவாக மயிலாடுதுறை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நீதிபதி கலைவாணி குற்றவாளிகளை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதால் நான்கு பேரும் மயிலாடுதுறை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து போலீசார் மற்றவர்களை வலை வீசி தேடி வருகின்றனர். இந்த நிலையில் ஆதீன கர்த்தா மாசிலாமணி சுவாமிகளின் ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி மிரட்டிய அவரின் நேர்முக உதவியாளர் திருவையார் செந்தில் ஆதீனத்துடன் காசியில் புனித பயணம் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதீன கர்த்தா மாசிலாமணியும் ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி மிரட்டியதாக புகார் பதிவாகியுள்ள நேர்முக உதவியாளர் செந்திலும் ஒன்றாக நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆபாச வீடியோ விவகாரம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. தருமபுரம் ஆதீனத்தின் ஆபாச வீடியோ இருப்பதாக கூறி அவரின் உதவியாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்றதாக எழுந்திருக்கும் புகார் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வழக்கில் தொடர்புடைய பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திருக்கடையூர் விஜயகுமார், மதுரையைச் சேர்ந்த வக்கீல் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் தலைமறைவாக இருக்கும் நிலையில் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் மயிலாடுதுறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.